ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, தாராபுரம் அண்டு திண்டுக்கல் இந்த ரெண்டு இடத்துல இயங்கி வரும் மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. வெறும் பெண் பணியாளர்கள் தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதுவும் அனுபவம் உள்ளவர்கள் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸ்பின்னிங் மில்லில் அனுபவம் உள்ளவங்களுக்கு நல்ல சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. மந்த்லி வந்து சேலரி வந்து 15,000 வரலையும் பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பாடு ரூம் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அனுபவம் இல்லாதவங்களுக்கு 12,000 வரலையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு ரூம் ரெண்டுமே பண்ணி கொடுக்குறாங்க. அதிகமாக அனுபவம் உள்ளவங்களை மட்டும்தான் ஆட்கள் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டு பீப்புள் மட்டும்தான் கேட்குறாங்க. அதுவும் தமிழ் பீப்புள் மட்டும்தான் கேட்குறாங்க. தமிழ் பெண்கள் தான் அதிகமாக உள்ளே கேட்குறாங்க. ஹிந்தி பெண்களை வந்து அதிகமாக வேண்டான்னு சொல்லிட்டு தமிழ் ஆளுங்கள் உள்ளே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமாக கேட்குறாங்க. உள்ளே ஃபுல்லாகவே கம்பெனி ஃபுல்லாகவே அதிகமாக வந்து ஹிந்தி பீப்புள் அதிகமாக இருக்காங்க. அவங்கள குறைக்கணும் ஒரு விதத்தில் தான் உங்களுக்கு வந்து தமிழ் பீப்புள் வந்து அதிகமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வேலை தேடுற ஒவ்வொருத்துக்குமே வந்து இந்த மில்லோட வேலை வாய்ப்பை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி வேலை வாய்ப்பு தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அனுபவம் உள்ள ஆண் பணியாளர்களும் இருந்தாலும் பரவாயில்லை, ஆண் பணியாளர்களும் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸ்பின்னிங்கில் அனுபவம் உள்ளவங்க தான் அதிகமாக வேலைக்கு கேட்டிருக்காங்க. இதிலே வந்து நிறைய வெரைட்டிஸான வேலை வாய்ப்பு இருக்குது ஸ்பின்னிங் மில்லில். அதில் வந்து ஸ்பின்னிங் வேலை தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸ்பின்னிங் வேலை தெரிஞ்சவங்க, அனுபவம் உள்ளவங்க, அனுபவம் இல்லாதவங்க ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18லேருந்து 25 வயசு வரலையும் தான் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அதே அதிகமாக வயசில் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எடுத்துக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க 25 வயதுக்கு மேலே உள்ளவங்க தயவுசெய்து தொடர்பு கொள்ள வேண்டாம். அனுபவம் உள்ளவங்க 25 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தொடர்பு கொண்டுக்கலாம். அதே மாதிரி ஃபேமிலி வந்து அதிகமாக வந்து கால்ஸ் பண்ண வேண்டாம். ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் மில்லில் ஃபேமிலி வேலையில் வந்து ரெண்டு பேருக்குமே வேலை தெரிஞ்சவங்க, ஸ்பின்னிங் அந்த மாதிரி வேலை தெரிஞ்சவங்களா இருந்தால் எடுத்துக்கலாம், சரிங்களா? மற்றபடி ஸ்பின்னிங் வேலை தெரியாதவங்க ஃபேமிலியாக வந்து ஸ்பின்னிங்கில் வந்து வேலை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுலேயும் வந்து ஸ்பின்னிங் வேலையில் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் எதுவுமே கிடையாது. கோன் எல்லாமே ரெடியாகி வந்து லோடிங் பண்ணுறப்போ லோட் மேனுக்கு மட்டும்தான் அதில் வந்து ஹார்ட் ஒர்க்கு. மற்றபடி ஸ்பின்னிங் வேலையில் தெரிஞ்சவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே கிடையாது. அங்கேங்க மிஷின் ரொட்டேட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மிஷினில் வந்து த்ரெட்டு எங்கேயாவது கட்டாகி இருந்தால் மட்டுமே வந்து அதை வந்து நாட் போடுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வேலை. மற்றபடி எந்த ஒரு வேலையுமே உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு ஷிஃப்ட்டு தான் உங்களுக்கு டெய்லி வந்து 3 ஷிஃப்ட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு ஷிஃப்ட்டு மட்டும்தான் இதில் வந்து ஸ்பின்னிங் மில்லில் வேலை நடக்குது. அந்த ஒரு ஷிஃப்ட்டோட சேலரி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஷிஃப்ட்டோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 10,500 to 12,000 ரூபா கிடைக்கும். சாப்பாடு ரூம் ஃப்ரீ. அது எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு 15,000 வரலையும் சேலரி. ஒரு ஷிஃப்ட்டு தான், 8 மணி நேரம் வேலை வாய்ப்பு மட்டும்தான். யாரெல்லாம் 8 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லி விருப்பம் உள்ளவங்களோ அவங்க வந்து இந்த வேலைக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு தீபாவளி போனஸு, அதே மாதிரி இஎஸ்ஐ, பிஎஃப் இது எல்லா வசதியுமே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ஒரு 5 வருஷம் ஒரு பெண்ணு வந்து ஸ்பின்னிங் மில்லில் வேலை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவேட்டின்னு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. 5 வருஷம் ஒரு கம்பெனியில், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் 5 வருஷம் நம்ம வந்து வேலை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இஎஸ்ஐ, பிஎஃப் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இஎஸ்ஐ, பிஎஃப் அமௌண்ட்டோட சேர்த்து கிராஜுவேட் அமௌண்ட்டுன்னு சொல்லி அதில் ஒரு 1 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணோட மேரேஜுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த அமௌண்ட்டு. கிராமப்புறத்துலேருந்து வந்து வேலைக்கு அனுப்புகிறவங்க ஸ்பின்னிங் மில்லுக்கு வேலை அனுப்புங்க, கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொண்ணு வேலைக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 5 வருஷம் வேலை பார்த்துச்சுன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் மில்லோட வீடியோஸ் வந்து எப்படியெல்லாம் வேலை பார்ப்பாங்கங்கிற வீடியோ வந்து நான் இதில் வந்து அட்டாச் பண்ணுறேன். வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. வீடியோ பார்த்து வர்றவங்க, வேலைக்கு வர்றவங்க என்னோடய நம்பர் வந்து மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்பின்னிங் மில்லோட வீடியோ வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.